வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். பாஜக தொடர்ந்து மசூதிகளை இடித்து விட்டு அல்லது மசூதிகளுடைய பாபர் மசூதி போன்ற விஷயங்கள்லாம் இடித்துட்டு அங்கே ராமர் கோவிலை கட்டுறது அப்படின்றது இங்கே ஒரு அரசியல் பேச்சு இருக்குது. அது அப்படிதான் வந்து நாங்கள் பண்ணுவோம், அது எங்கள் இடம் அப்படின்ற ஒரு போக்கும் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு ரெண்டு மூணு இடங்களை மசூதிகளை சொன்னாங்க. அதில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற gyanvapi mosque, அந்த மசூதிக்கு கீழே தெற்கு பகுதியில் கோவில் இருந்தது, இடிச்சிட்டு தான் இவங்க கட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஞானவாபி
இன்னைக்கு அதனுடைய வாரணாசி நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. தெற்கு பகுதியில் அவங்க வழிபடலாம், இந்துக்கள் வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்திருக்கு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
வழிபடுறது பெரிய விஷயம் இல்லைங்க.
ம்.
அங்கே போய் நீ அந்த கோயிலை இடிக்கிறது, அந்த இதை வந்து இடிக்கிறதுனால நீ புனிதம் அடைய போகிறதில்ல.
ஓ.
இன்னொரு மத நம்பிக்கை நீ அடிச்சுட்டு வர்ற, நீ என்ன ஆன?
ம்.
சமண மதத்தை ஒழிச்சிட்டு உள்ளே வந்த,
ம்.
அந்த சமணருடைய தீபாவளியை தான் நீ கொண்டாடிக்கிட்டு இருக்கிற. பௌத்த மதத்தை ஒழிச்சிட்டு இது பண்ணிட்டு வந்த, அந்த ச பௌத்த மதத்தினுடைய ஐராவதங்கிற யானையை தான் உன்னுடைய விநாயகர் சொல்லிட்டு முழு முதற் கடவுளாக நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற.
ம். ம். ம்.
நீ கும்பிடுற சாமி எது உன்னுடைய சாமி?
ம்.
இந்த கோ ராமர் கோயிலை கட்டின உடனே கட்டும் போது மோடிக்கு ஒரு பயம் வந்து, எப்படி ராமன் வந்து ராவணனுக்கு கொண்டது பாவம், நம்ம சிவனை ஏற்றுக்கிட்ட பாவம் நமக்கு வந்துடக்கூடாதுன்னு போய் பிராயச்சித்த பாவ மன்னிப்பு கேட்டானோ, ராமேஸ்வரத்தில் போய் பிரா பாவ மன்னிப்பு கேட்டானோ, அது மாதிரி பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் போய் அந்த கோயிலை திறந்தார்.
ம். ஓ.
அதுக்கு தான் வந்தார் ராமேஸ்வரத்துக்கு. இந்த மாதிரி ஒரு பாபர் மசீதை இடிச்சுவிட்டு அந்த இடத்துல ராமனுக்கு கோயில் கட்டுறேன், அந்த பாவத்திலேருந்து என்னை காப்பாற்றுன்னு சொல்லி தான் பிராயச்சித்தம் பண்ணார்.
ம். ம்.
அதனால தான் ஸ்ரீரங்கத்தில் போய் பிராயச்சித்தம் பண்ணுறாரு, என்னை காப்பாற்றிடு, நான் பண்ணது பாவம்னு எனக்கு தெரியும்னு பிராயச்சித்தம் பண்ணிட்டு தான் போய் கோயிலை திறக்கிறாரு.
ம்.
என்னத்துக்கு அது?
ம்.
அந்த இடத்துல போய் கும்பிடுறவங்களுக்கு என்ன ஆகும்? அங்கே இருந்த முஸ்லீம் சா மசூதியினுடைய அருள் தான் உனக்கு வரும். நீ ராமனை கும்பிட்ட மாதிரியா கணக்கு கிடையாது.
ம்.
அங்கே போய் ஒரு முஸ்லீம் சா மசூதியை தான் நீ கும்பிடுற. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அதை இடிச்சு விட்ட மசூதியை, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராமர் கோயிலை ஒருத்தன் இடிக்க மாட்டான், என்ன இருக்குது?
ம். என்ன சார் சொல்கிறீங்க?
ஏன் முடியாது?
அதிர்ச்சியான தகவல்லாம் கொடுக்குறீங்க.
ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் நீ இடிக்கிற, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொருத்தன் வந்து இடிச்சிட்டு போவான்.
ஆ.
இதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா, பௌத்தருடைய புண்ணிய ஸ்தலமான சாரநாத்தில் பக்கத்தில் இருக்கிற காசியில், அது இந்துக்களுடைய புனித ஸ்தலம், நீ போய் ஒரு கோயிலை கட்டின, காசி விஸ்வநாதர் ஆலயத்தை கட்டின.
ஆ. ம். ம்.
அதற்கு பிறகு முகலாயர்கள் வந்தார்கள். ஏண்டா பௌத்த மதத்துக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல உன் சாமியை நீ வைக்கிறியா?
ம்.
அப்போ ஏன் சாமியை நான் வைக்கிறேன்னு பக்கத்துலேயே அதை விட பெருசாக இது ஒரு பள்ளத்தில் இருக்கும், ஐம்பது அடி உயரத்தில் ஒரு பெரிய மசூதியை கட்டிவிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் இந்த கோயிலுக்கு இருக்கிறது விஸ்வநாதனால இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ அடையாளம் தெரியாமல் இருக்கும். அதை தாண்டிங்கன்னா பெரிய மசூதி. அதுக்கு பிறகு வந்த வெள்ளையர்கள் வந்தாங்க. பௌத்த மதம் இருக்கிற இடத்துல அவன் தான் கட்டினானா, நீ பின்னாடி வந்த முஸ்லீம் நீ உன் மசூதியை கட்டினா, நான் கிறிஸ்தவன்டா, நான் பக்கத்து பக்கத்தில் ஒரு பெரிய சர்ச்சு.
மொத்தம் மூணு மதமா வந்துருச்சு.
உங்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்கிற இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்கிற இடத்துல மிகப்பெரிய இதாக இருக்கிறது வந்து மசூதியும் சர்ச்சும் தான்.
ம். ம்.
அது மாதிரி நாளைக்கு இந்த ராமர் கோயில் ஆகாதுன்னு என்ன இருக்குது? ரெண்டாவது ராம ஒரு கையால் ஆகாத சாமி, வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டவன். அங்கே போய் என்னத்த சொல்லி கும்பிடணும்? ராமா உன் மாதிரி என் வாழ்க்கை அமைஞ்சிடக்கூடாதப்பா, உன்ன மாதிரி நான் ஆகிடக்கூடாதுப்பான்னு கும்பிட்றதா அந்த ராமர் கோயிலில் இருக்கிற வேண்டுதலாகவே இருக்கும்.
ம். இல்ல, பல நடிகர்கள் போறாங்க இங்க இருந்து அதை பா அவங்கள பா அதை பா கோவிலை பார்க்க.
ஓ, அதாவது புலிக்கு பயந்தாலும் எம்எல்ஏ படுத்துக்கோங்கிற மாதிரி அமலாக்கத்துறைக்கு பயந்தவங்களாம் அங்கே போய் நின்றுட்டான்.
ம்.
வேற என்ன இருக்குது? வேற எதுக்கு போனாங்க
ரஜினி போனது அதுக்கு தானா?
இது தெரியாது, வேற எதுக்கு போயிருப்பார்.
ஆ. இல்ல, அவர் அவர் ஆன்மீகவாதி தானே.
அது தவிர அவருடைய மனைவி பிராமணர், அதுக்காக கூப்பிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
டெண்டுல்கரை கூப்பிட்டாங்க, டெண்டுல்கர் ஒரு ஐயங்கார் போனார், அவ்வளோதான்.
ம். ம்.
அவங்க பிராமணர்களை தான் கூப்பிட்டாங்க. மோடிக்கு அங்கே வந்து பெரிய மரியாதை கொடுக்கலையே, அவர் வந்து பூஜையெல்லாம் பண்ண விடலையே, அதுதானே உண்மை.
இல்ல, அவர் தானே சார் தொட்டு எல்லாமே பண்ணு.
தொட்டு இது பண்ணிட்டு வெளியே போட்டாங்க, தள்ளி விட்டாங்க. பெரிய பூஜை பண்ண விடலையே அவர், அவ்வளோதான் அவர் கதை.
ஆ.
நிர்மலா சீதாராமன் பெண்ணுன்ற காரணத்தினால இடைப்பிறவின் சனாதனத்து பிரகாரம் இடைப்பிறவைங்கிறதால நீ பாப்பாத்தியாக இருந்தால் கூட வரக்கூடாது நிறுத்தி விட்டாங்க, அவ்வளோதானே.
ம்.
அதுதானே உன் சனாதனம். நாளைக்கு இதெல்லாம் பிச்சுக்கிட்டு போகாதுன்னு யாருக்கு தெரியும்?
சரிங்க சார், இப்போ தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய வழித வழிபாட்டு இடங்கள்ல எங்களுடைய கோவில்கள் இருந்தது, அதுக்கு மேலே தான் நீங்கள் மசூதி கட்டிட்டீங்க அப்படின்ற ஒரு போக்கு இருக்கு. அதே மாதிரி எல்லா இடங்களும் ராமர் கோவில், இந்த மாதிரியான இந்துக்கள் கோவில் தான் எல்லா இடத்துலையும் இருந்ததாக சொல்லப்படுதுல்ல. பாஜகவோட இந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அது மாதிரி வரும்போது நம்ம சிலதெல்லாம் கேட்கலாம்.
ம்.
பத்ரிநாத்தில் இருக்கிறதும் சமணர் பள்ளி, அதை வந்து சங்கரர் தான் அதை மாற்றினார், அதை சமணர் பள்ளியாக மாற்றுங்க.
ம். ம்.
திருவண்ணாமலை சமணர் பள்ளி, அதை சமணர் பள்ளியாக மாற்றுங்க. மாயூரம் சட்டையநாதர் சட்டநாதர் கோயில், அது சமணர் பள்ளி, அதை ச சமணராக்குங்க.
ம்.
சிதம்பரம் கோயில் சமணர் பள்ளி, அதை சமணராக்குங்க.
ம். ம்.
அது மாதிரி சமணர் பள்ளி எல்லாத்தையும் மறுபடியும் கொண்டாங்க, திருப்பி கொண்டாங்க.
ஓ.
பௌத்த மத இதை இதெல்லாம் திருப்பி கொண்டாங்க.
ம்.
இதை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு பண்ணலாம்ல.
ம்.
பட் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்து மத கோயில்கள்ங்கிறத எடுத்திங்கன்னாக்கா ரொம்ப குறைச்சல் தான்.
ம், ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் இது மாதிரி தான் இருக்குது, ராமர் கோயில் இது மாதிரிலாம் நம்ம ஊரில் ஓ எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும்.
ம்.
எங்கள் ஊரில் இருக்குதும்மா. இது இதை சொன்னதுக்கு எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது தெரியுமா, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, நீ அதை எல்லோரும் பக்கத்தில் யூரின் பாஸ் பண்ணிட்டுருவாங்க, நல்லா ஊற்று பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ராமர் கோயில் இருக்கும், இதெல்லாம் போடுவானு. எனக்கு இதை பதிவு போடுவானு. யாருக்கு தேவை?
ம்.
இன்றைக்கி சென்னையில் இருக்கிற கோயிலில் பார்த்தசாரதி கோயில் இருக்குது, கபாலி கோயில் இருக்குது, ரெண்டை விட அந்த காளிகாம்பாள் கோயில் இருக்குது. அந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு பெருசாக யாரும் போகிறதில்ல, அதை பற்றி விளம்பரம் கூட இல்லை. ஏன் தெரியுங்களா?
ஏன் சார்?
அது இருந்த இடம் வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டை.
ஓ,
சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருந்ததை வந்து தான் அதை தூக்கி
காளிகாம்பாள் கோயிலா மாத்துறாங்க.
இதில் போட்டாங்க, கோவத்தில் போட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு போய் தான் இப்போ இருக்கிற இடத்துல பிரதிஷ்டை பண்ணாங்க.
ம்.
அதனால தான் அந்த கோயிலுக்கு மரியாதை இல்லை, தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாத சாமி.
ஓகே.
அதே தான் காஞ்சிபுரத்தில் அந்த அத்திவரதர்.
ஆமா.
அந்த அத்திவரதரை யாரும் கும்பிட மாட்டாங்க. தன்னை காப்பாற்றிக்க முடியாமல் அது கிணத்துக்குள்ளார போய் மறைஞ்சு போச்சு. அந்நியர்கள் படையெடுப்புக்கு பயந்து எப்படி ஸ்ரீரங்கம் பெருமாள் கோ பெருமாளை வந்து திருவரங்கன் உலான் பேர், அந்த சிலையை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா ஊர் ஊரா மறைச்சி எடுத்துக்கிட்டு போனானுங்க.
ம். ம்.
போர்ச்சுகீசியர் வந்து இடிச்சிட போகிறாங்கன்னு பயந்துக்கிட்டு ஊர் ஊராக எடுத்துகிட்டு போய் போர்ச்சுகீசியர்கள் விட்டு போனதுக்கு பிறகு தான் அந்த சாமியை திருப்பி கொண்டு வந்து வைக்கிறாங்க.
எடுத்துட போறாங்க. ம்.
ஏன்னா அதுவே வந்து திருட்டுத்தனமாக கட்டின சாமி அது.
ம்.
பௌத்த விகாரத்தில் இருந்த தங்க புத்தர் வந்து அழித்து அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்த காசில் தான் ஸ்ரீரங்கம் கோயிலையே பிரதிஷ்டை பண்ணாங்க.
ம். ம்.
அப்படி திருட்டு சா திருட்டுத்தனமாக வந்த கோயில் அது. அது கடைசியில் எல்லாத்துக்கும் பயந்து ஊர் ஊரா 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 சுற்றுச்சு. அதனால தான் திருப்பதிக்கு வர வேண்டிய மரியாதையோ மற்ற பெருமாள் கோயிலுக்கு இருக்கிற மரியாதையோ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இல்லாமல் போனதுக்கு.
ஓ. இல்ல, இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் கோயில் தானே சார் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு வைணவர்கள்கிட்ட ரொம்ப பெருமிதமா பேசப்படுது.
இருந்தாலும் ஸ்ரீரங்கம் கோயில் இருந்தாலும் திருப்பதிக்கு போய் கும்பிடுற மாதிரி யாரும் இதுக்காக வேண்டிக்கிட்டு வர்றவங்க இல்லையே.
ம்.
திருச்சிக்கு வர்றவங்க ஸ்ரீரங்கம் பார்க்குறாங்க, அப்படி தானே போகிறாங்க. ஸ்ரீரங்கத்துக்காக வேண்டுதல் நடத்திக்கிட்டு யாரும் போகிறது இல்லையே.
சார், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட அந்த கோயிலுக்கு தான் போறாங்க.
வர்றாங்கங்க.
ஆ.
திருப்பதியில் தானே வேண்டுதல் பண்ணுறீங்க நீங்கள். ஸ்ரீரங்கத்துக்கு வேண்டிக்கிட்டே வந்து யார் வந்திருக்கா சொல்லுங்க?
மொட்டை அடிக்கிறது.
என்ன பண்ணிட்ட? வைணவர்களை தான் திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டேன், திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டேன், யாரும் ஸ்ரீரங்கத்துக்கு வேண்டிக்கிட்டேன்னு சொல்கிறோம் எவனுக்கு.
ம். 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 ம்.
அதனால் அந்த கோயிலுக்கு மரியாதை போச்சு. அதே மாதிரி பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டேன்னு எத்தனை பேர் சொல்கிறாங்க.
ம்.
அதில் இன்னொரு இது என்னன்னாக்கா, கபாலி கோயில் இப்போ இருக்கிற இடத்துல அது இல்லை.
ம். ம்.
அது இருந்த இடம் சாந்தோம் சர்ச். அதை தூக்கி போட்டு தான் சாந்தோம் சர்ச்சை கட்டினாங்க. போர்ச்சுகீசியர்கள் கட்டினது தான் அது.
ம்.
கபாலி கோயில் இப்போ இருக்கிற கபாலி கோயில் இருந்த இடத்துல சாந்தம் சர்ச் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் மயிலாப்பூரில் இங்கே வந்தது.
கபாலீஸ்வரன் கோயில்
ஆமாம், அதனுடைய ஒரிஜினல் இடம் வந்து பீச்.
பீச்சு தான்.
அந்த மோ அந்த விக்கிரகம் வந்து நவகிரக சந்நிதிக்கு இப்போ ஆமாம், அந்த சாந்தோம் சர்ச் இருக்கிற இடம் தாங்க கபாலி கோயில்.
இது போர்ச்சுகீஸ் காலகட்டத்தில் இப்போ மாற்றப்படுதா?
இப்போ நீங்கள் வந்து கபாலி கோயிலுடைய மூல விக்கிரகம், ஒரிஜினல் விக்கிரகம் எங்கே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கபாலி கோயிலுக்கு போனீங்கன்னா நவகிரகம் இருக்கும்.
ம்.
நவகிரகத்துக்கு பக்கத்தில் ஒரு மயிலும் ஒரு லிங்கமும் இருக்கும். மயில் கும்பிட்ட இடங்கிறது. அதனால தான் அதுக்கு மயிலாப்பூர் பேர். அதுதான் ஒரிஜினலாக இருந்த சாமி.
ம்.
அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு தான் அங்கே வச்சுருக்காங்க. அதுலேயே எழுதியிருப்பாங்க, இதுதான் மூல இது அப்படின்னு.
நீங்கள் புது தகவல் வேறு கொடுத்துட்டீங்க. நாளைக்கு பாஜகவினர் வந்து சாந்தம் போய் நிற்க போகிறாங்க.
போய் நிற்கட்டுமே, யார் வேணாங்கிற.
நாளைக்கு நின்று இது இந்த இடமும் இந்து கோயில் தான் அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுல்ல.
இவ்வளோ பண்ணிக்கிட்டே வர வர அங்கே இருக்கிற சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்க மற்றவெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு இனிமேல் பெட்ரோல் கிடையாதுன்னு போகிறான்.
ஓ
அப்புறம் ராமர் கோயிலுக்கு ராம மாதிரி ராஜத்தில் போயிட்டு இருக்க வேண்டியது தான்.
இல்லை சார், நீங்கள் பெரிய தகவல் கொடுத்துருக்கீங்க சார், மிக முக்கியமான தகவல்.
ஆமாம், இதெல்லாம் வந்து வரலாற்றில் இருக்கிறதுங்க.
ஆ
திருஞான சம்பந்தம் பாடின போது அந்த கோயில் வந்து கபாலி கோயில் வந்து இங்கே தான் இருந்தது.
ஓகே ஓகே. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சார் மாற்றப்படுது? ஒரு இரநூறு முந்நூறு இருக்குமா?
இதெல்லாம் ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து அந்த டைம் தான்.
கிட்டத்தட்ட பாபர் மசூதியோட அந்த காலகட்டம்.
அப்போ தான் போர்ச்சுகீசியர் பாபர் மசூதி முகலாயர்கள் வந்தபோது வந்துருச்சு.
Okay okay.
இது அதுக்கப்புறம் வந்தது.
ஓ Okay okay.
அதுக்கப்புறம் தான் போர்ச்சுகீசியர்கள் வர்றாங்க. Portuguese ஆரம்பத்தில் வந்தவங்க வந்து ஜெர்மன் வர்றான், செகண்ட் ஃபால்க்.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கிட்ட. ம்.
அவங்க தான் ஃபஸ்ட்டு வர்றவங்க.
ம்.
அவங்க வந்து நெதர்லாண்டை சேர்ந்தவர் அவர்.
ம்.
செகண்ட் ஃபால்க் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு தான் முதல்ல வர்றான்.
ம்.
வந்து பார்த்துட்டு இவ்வளோ அற்புதமான ஒரு இது இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் தமிழை பற்றி இதை பற்றி ஐரோப்பியர்கள் சொன்ன பிறகு தான் ஒவ்வொருத்தராக வர்றாங்க.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்த அப்படி வந்து போர்ச்சுகீசியர்கள்.
ம்.
அவன் இங்கே கொஞ்சம் இது பண்ணிட்டு கோவாவுக்கு போயிட்டான். அவன் இறங்குனது வந்து கொச்சியில் இறங்குனான்.
கொச்சியில்.
கொச்சியில் அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொச்சியில் வந்து நிறைய யூதர்கள் இருக்காங்க. அங்கே யூதர்கள் வழிபாட்டு தலம் சினகாக்கெல்லாம் அங்கே இருக்குது.
ம். ம்.
அவரை வர அந்த வாஸ்கோடகாமா வந்து போர்ச்சுகீசியை சேர்ந்தவன்.
ம்.
அவனை வரவேற்றிருந்தே ஜாமரின்ற கொச்சி மகாராஜா தான் வர அவன்.
ம்.
அதனால் அந்த கோவா பக்கத்துல இது பண்ண அதனால தான் கோவாவெல்லாம் போர்ச்சுகீசிய கலாச்சாரம் அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு தான் பிரெஞ்சுக்காரர்கள் வர்றாங்க. அதுக்கு பிறகு தான் பிரிட்டிஷ் வர்றாங்க.
ம்.
கடைசியாக வந்தது பிரிட்டிஷ். அப்போ வந்து அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி நடக்குது. அவங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணி பேசி இது பண்ணி இங்கே தெற்குல இருந்து போய் அவங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு கடைசியில் அவங்களே காலி பண்ணிட்டு இவங்க வந்துடுறாங்க.
ம். அப்போ சாந்தம் கோயிலுக்கு நீங்க சொன்ன வரலாற்றின் அடிப்படையில பார்த்தா இன்னும் கூடிய விரைவில் அங்கேயும் கரசேவர்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி இவங்க போனாங்கன்னா உலகம் பூரா சண்டைக்கு போயிட்டு இருக்கணும். எல்லா இதுவும் யாருதோ இவங்க கோயில் உதவாக்காத இடமே கிடையாது.
ஓகே.
இவ்வளோ பேசுகிறாங்களே, சுவாமிநாதபுரம் ஆலயத்தை இவங்களால ஏன் என்னை காப்பாற்ற முடியல?
ஓ.
குஜராத்தில் இருக்கிற சோமநாதபுர ஆலயத்தை ஏன் காப்பாற்ற முடியல?
சோமநாதபுரம் கஜினி முகமது படையெடுப்பு தானே அது?
கஜினி முகமது வந்து அடித்து உடச்சி தூள் தூளாக்கிவிட்டு போயிட்டான்.
ம்.
ஒரு கோயில் பாக்கியெல்லாம் தூளாக்கிட்டு போயிட்டான். தடுக்கிறதுக்கு ஒரு ஒரு நாதி இல்லைங்க, வாய்ப்பிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இந்த கோயில்கள்லாம் என்னங்க ஆச்சு? ராமர் கோயில் கட்டினாங்க. ராமன் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறத தடுத்து நிறுத்தலை? அவ்வளோ பெரிய மன்னனை அவன் ஏன் தற்கொலை பண்ணிட்டு செத்தான்? அதை ஏன் தடுத்து நிறுத்தலை? ராமராஜ்யம்னு சொல்கிறீங்களே, அந்த ராஜாவே தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டான். அப்புறம் அந்த ராமராஜ்யத்தை கொண்டு வந்தால் என்ன அர்த்தம்?
ம்.
அந்த ராமராஜ்யம் வந்தாக்கா ஆம்பளை எல்லாம் பொண்டாட்டி தோர்த்துட்டு கடைசியில் தற்கொலை பண்ணிட்டு சாவிக்கிட்டா அந்த ஆட்சியை தான் நாங்கள் கொண்டு போகிற போகிறோங்கிறதான் இப்போ ராமர் கோயில் திறந்த மூலமாக மோடி சொல்ல வர்றாரா?
ம். பாபர் மசூதி இடிச்சிட்டு கட்டப்பட்டதால காங்கிரஸ் கட்சியினுடைய மணிசங்கர் ஐயருடைய மகள் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஒரு இஸ்லாமியர்களுக்காகவும் இந்துக்களுக்காகவும் நான் அந்த தேதியில இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு அந்த தேதியில ஜனவரி மாதத்துல அவங்க வந்து விரதம் மாதிரி இருந்திருக்காங்க. இதை வந்து அவங்க பகிர்ந்துருக்கிறாங்க. இந்த நியூஸ் அவங்க பகிர்ந்ததால அவங்க மனம் புண்பட்டுடுச்சான். இவங்க இருந்த குடியிருப்புல இருக்கிறவங்களுடைய மனம் எல்லாம் புண்பட்டதால அந்த குடியிருப்பு நலச்சங்கம் என்ன சொல்லியிருக்கு, நீங்க முதல்ல நீங்க வீடை காலி பண்ணுங்க, அது எப்படி வந்து எங்க ராமர் கோவிலுக்கு எதிராக நீங்க பேசலாம், கருத்து சொல்லலாம், எப்படி உண்ணாவிரதம் இருக்கலாம்ன்ற இடத்துக்கு போறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதெல்லாம் இந்த கடைசி கால கட்டங்கள்.
ம்.
இப்படியெல்லாம் பேசி தான் அன்றைக்கி திருஞான சம்பந்தம் எண்ணாயிரம் சமணர்களை கடவுள் ஏற்றின போது யாரும் கேட்காம தானே விட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆனாச்சு?
ம்.
சமணர் மதத்தை தான் இந்து மதம்னு ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதாக போச்சு. அது மாதிரி தான் ஆகும். இதெல்லாம் வந்து ராமனை இவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்ற வேண்டிய அளவுக்கு துர்பாகியமான ஒரு சாமி இருக்குது, சாமியாக இருக்கிற அதை நினச்சி பார்த்தா வருத்தமாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் செய்கிறதன் மூலமாக இவங்க வந்து நான் தான் சொல்கிறேனே, ராமர் காலத்தில் என்ன இருந்ததோ அதைத்தான் நீ அனுபவிக்கணும்.
ம்.
நீ இருக்கிற குடியிருக்கிற வீடு வந்து கிறிஸ்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட சிமெண்ட்டு, கிறிஸ்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட எலக்ட்ரிசிட்டி, கிறிஸ்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பம்ப் செட்டு, இதை எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு வா. அதெல்லாம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. இஸ்லாமியர்கள் கொடுத்த எண்ணிக்கை நம்பர் அரா அராபிக் நியூமெரிக்கல்ஸை தான் நீ யூஸ் பண்ணுற, அதெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு எல்லாமே ஹிந்தியில் பேசிக்கிட்டு இது பண்ணு.
ம். Okay okay.
அப்போ மணிசங்கர ஐயரை வெளியே அனுப்பு.
ம்.
கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கண்டுபிடிச்சதை அனுபவிச்சுக்கிட்டு நீ அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது உனக்கு எங்கே யோகிதை இருக்குது?
ம். ஓ.
நீ இதை வந்து எப்படி அனௌன்ஸ் பண்ணுற? ஒரு மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணுற. அந்த மீடியாவை கண்டுபிடிச்சவன் யார்? கிறிஸ்தவன். நீ அதை எப்படி நீ யூஸ் பண்ணலாம்?
ஓ.
நீ தண்டாரா போடணும், நீ வில்லு அம்பை எடுத்துக்கிட்டு வந்து நிற்கணும்.
ம்.
நீ எப்படி அதெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
விமானத்திலேயே போகக்கூடாது.
விமானம் ரோட்டில் போகக்கூடாது, தார் போட்டிருக்குது, அது க கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சது இல்லை, அது எப்படி போகலாம்?
ஓகே.
நீ நீ எதில் இருந்த? காட்டில் இருந்தவன் நீ, மான் அடித்து தின்னவன், மாட்டை அடித்து தின்னவன், போ அங்கே போ.
ம். ம்.
அப்படி நீ பண்ணு. நான் ஆமாம் ரா இவ்வளோ தீவிரமான ராம பக்தர்கள் மத்தியில் குரங்குகளை வச்சுக்கணும். நீ அனுமான் தான் உன்னை காப்பாற்றணும். அவனை நீ கும்பிட்டுக்கிட்டு அவனோட நீ இருக்கணும். தெரு பூரா நீ நாய் வளர்த்தக்கூடாது, குரங்கு வளர்த்தணும்.
Okay
அப்போ தானே ராமராஜ்யம்.
okay okay okay
அது செய்ய. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து கேடு. கமலஹாசன் டைலாக் தான், அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன், அவ்வளோதான்.
ம் நான் நிறுத்துறேன். கிட்டத்தட்ட ஒரு டிஸ்கிரிமினேஷன் கிட்ட போயிட்டாங்களோ, தள்ளி வைக்கிறது, ஒதுக்கி வைக்கிறது.
இதெல்லாம் இதெல்லாம் செய்யறதன் மூலமாக ஏதோ சாதிக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இது இந்தியா பல துண்டுகளாக பிரியறதுக்கான வாய்ப்புகளை வந்துக்கிட்டு இருக்குது. இந்துத்துவாங்கிறது அந்த ஒரு அந்த ஹிந்தி பெல்ட்டில் ஒரு கூட்டம் மாத்திரம்தான் இருக்க போகுது, அப்படி தான் ஆக போகுது.
ம் ம்
ஆக திராவிட இயக்கங்கள் அந்த காலத்துலேருந்து போராடின பல விஷயங்கள் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது.
திராவிட நாடு அந்த கோரிக்கையெல்லாம் சொல்றேன்.
அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அது நான் இறக்கிறதுக்குள்ளார பாப்பனா நினச்சா வந்துடும் போட்டிருக்கு, வந்துடும் போட்டிருக்குது, நிறைவாக வந்துடும் போட்டிருக்கு.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வர வரைக்கும் இருக்குமா, இல்ல அதுக்கப்புறம் மாறும்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் வந்து நேர்மையாக நடந்ததுன்னா அவங்க இருக்க இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசி ஆட்டங்கள் போட்டு.
ஓகே ஓகே சரிங்க சார், ரொம்ப தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க, மிக ஆழமான கருத்துக்கள். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.